திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் எட்டாம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன். நம்ம மாணிக்கவாசகர் ஒவ்வொன்றுத்துலேயும் தேனை ஊற்றி ஊற்றி நம்மளுக்கு பாடி கொடுத்துட்டு போயிருக்காரு. இதையெல்லாம் பாடி சிவபெருமானை பணி பணிஞ்சு நம்மளுடைய வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் தேவையான புண்ணியங்களை டெபாசிட் பண்ணி வைப்போம். வாங்க, இப்போ நாம் இருபது திருப்பள்ளியெழுச்சி, இதை திருப்பெருந்துறையில் அருளியது. என் சீர் விருத்தம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னா எனக்கு என்னான்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும்னு இந்த தொண்டை எளிமையான முறையில் செய்துக்கிட்டு இருக்க. இது உங்களால் தான் சிறக்கணும். பாருங்கள், கேளுங்க, அடுத்தவங்களுக்கும் பகிருங்க, சொல்லுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இடையில நிறுத்தாமல் பாருங்கள், தள்ளி விட்டு போகாதீங்க. வாங்க, இப்போ நாம் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனை ப படிப்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற் கிணை துணை மலர் கொண்டு சேற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வாயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்றன்னலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து பொறுப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவநல் செழிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினரொரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினரொரு பால் துண்ணிய பிணை மலர் கையினரொரு பால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. எம்மையும் ஆண்டு கொண்டு என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயனி நல்லாள் போக்கிலன் வரவிலன் என நினைப்புளவோ. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறியோ. சீதம் கொள்வாயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கு அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியார் பந்தனை வந்தரு தாரவர் பலரும் மைப்புரு கன்னியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுவளர் போழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழசுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கி எழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்பும் அடியார் என் அகத்தாய் உலகுக்கு உயிர் ஆனாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என் நகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உயக்கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் அலரவன் ஆசை படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அருமையான இந்த பத்து பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியா அருமையாக கொடுத்துருக்கார். மாணிக்க வாசக எம்பெருமான் சொல்கிறாரு, எல்லாருக்கும் நாம் பூமியில் போய் அந்த பூமியில் போய் பிறக்காமல் நாளை நம்ம போக்குறோம். அவனுடைய சிவபூஜை பண்ணணும்னா இந்த பூமியில் பிறந்தாதான் சிவபூஜை பண்ண முடியும், அவனுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பத்து பாடல்களை எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. உத்தர கோசை மன்னா பெரு பெருந்துறை மன்னா அப்படின்னு அப்படியே ஒரு ஒரு வரியிலையும் அப்படியே தேனை ஊற்றி வச்சிருக்கார். அவ்வளோ ஒரு அப்படியே இந்த பாடலை அப்படியே நம்ம ஊனையே உருக்குது பாருங்க. அது அப்புறம் எப்படி இருக்கும்? திருவாசகத்துக்கு உருகாதார். இந்த திருவாசகம் பாட்டை கேட்டு கனியாதவங்க வேற எதுக்கும் கனிய மாட்டாங்க. அதை தான் சொல்லிட்டார், உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். இந்த திருவாசகத்தை கேட்டாலே அப்படியே உருகணும். அதை சிவபெருமானே இன்னமும் எழுதி வச்சுக்கிறியாம்மா கொடுப்பான்னு கைப்பட எழுதி பின்னாடி ஓணும், நான் அப்போல்லாம் வச்சு படிப்பேன் அப்படின்னு நம்மளுக்காக இப்படி ஒரு அடியாரை கொடுத்து அவர் இப்படியெல்லாம் நம்மளுக்கு பாடி வச்சுட்டு போயிருக்காருன்றதை நாம் உணரணும், படிக்கணுன்றதுக்காக நம்மளுக்கு எழுதி அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த மாணிக்கவாசகர் எழுதுனது மட்டும் ஒன்று கூட அதில் என்ன ஒன்று திருக்கழுக்குன்ற பதிகத்தில் தான் கொஞ்சம் காணாமல் போயிடுச்சு. மீதி எல்லாம் நம்மளுக்கு ந நல்லா அருமையாக கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. வாங்க நம்ம இன்னொரு முறை இந்த கடைசி வரியை பாடும். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, சிவன் உய்ய கொள்கின்ற ஆறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் அலரவன் ஆசை படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். இந்த அவ இந்த பூமியில் வந்துட்ட பிறகு நம்மளை வந்து அப்படி ஆட்கொள்வாராம். அருமையாக பாடியிருக்கார். இந்த பாடலை எல்லாம் கேட்டு நீங்கள் உங்களுடைய உள்ளமும் இந்த உடம்பும் அப்படியே பூரிக்கணும். பூரித்து இறைவனுடைய அப்படியே திருவருளை பெறணும்.
திருஅருளை
அப்படியே அவரை கண்ணை மூடிக்கின்னு, தெரிஞ்சவங்க கண்ணை மூடிக்கின்னு அப்படியே கேளுங்க, கூடவே பாடுங்க. இல்லையா எனக்கு இப்போதாம்மா நான் பார்க்குறேன்றீங்களா, கண்ணை மூடிக்கின்னு ரெண்டு வாட்டி கேளுங்க, மூணாவது வாட்டி உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். அருமையான திருவாசகம், மாணிக்கவாசகர் அருளி செய்த தேன் உங்கள் அனைவருக்கும் கொண்டு வந்து சேர்த்தேன். இதை பருகி ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நமச்சிவாய. நடக்கும் எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.